வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கு தான். அதாவது சமீபத்தில் என்டிடிவி செய்தி ஊடகத்துக்கு பேட்டியளித்த மத்திய அரசின் சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் சுங்கச்சாவடி கட்டண முறையில் மாற்றம் வருவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. சமீபத்தில் என்டிடிவி செய்தி ஊடகத்துக்கு பேட்டியளித்த மத்திய அரசின் சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் சுங்கச்சாவடி கட்டணங்கள் குறித்து ஒரு மாற்றம் வருவதாக அறிவிச்சிருந்திருக்கிறாங்க. அதாவது தற்பொழுது வரை FASTag கட்டணத்தில் மாதாந்திர கட்டணம் மட்டும்தான் நடைமுறையில் உள்ளது. ஒரு மாதத்துக்கு முன்னூற்றி நாற்பது என்ற இந்த கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது ஆண்டுக்கு நாலாயிரத்தி எண்பது ரூபாய் வருகிறது. இந்த தொகையை செலுத்திவிட்டால் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் கடந்து செல்லலாம் அப்படின்னு தான் தற்போது வரை நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் இந்த கட்டணம் அதிகமாக இருப்பதாகவும் அதே நேரம் இதில் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் புகார் எழுந்தது. இதனையடுத்து சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் இதற்கு தீர்வு காண முயன்று வந்தது. இதன்படி இனி பயணிகள் வசதிக்காக ஆண்டு கட்டண நடைமுறையை கொண்டு வரலாம் என்று யோசித்த வகையில் தற்பொழுது இரண்டு விதமான கட்டணங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஆண்டு கட்டணம் மற்றும் Lifetime Pass. இது வாங்கிட்டா நீங்கள் எந்த டோல்கேட்டில் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் கடந்து செல்லலாம். இந்த ஒன் டைம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் டைமுக்காக முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டும். இது பதினைந்து வருஷத்துக்கு உண்டான பாஸ். அதே போல் ஒரு ஆண்டுக்கு உண்டான பாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மூவாயிரம் மட்டும் செலுத்தினால் போதும். தற்போது இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கார் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே தற்போது வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பாகவும் கூடிய விரைவில் இது வெளியாக உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி உள்ளது. ஸோ இப்படி செய்வதன் மூலம் தேவையற்ற போக்குவரத்து நெரிசல் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு சுங்கச்சாவணம் கொடுத்த நெருக்கடியும் தவிர்க்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் ஒன் டைம் பாஸ் ஒன் இயருக்காக வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அது மூவாயிரம் ரூபா. நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் கடந்து செல்லலாம். Lifetime Pass வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபா செலுத்தி நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எந்த டோல்கேட் வேணாலும் நீங்கள் கிராஸ் பண்ணி போய்க்கலாம். ஸோ இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷனை மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பை பற்றி பார்த்தோம். இது வந்து கூடிய விரைவில் நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் சொல்லிக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.